அனைவருக்கும் வணக்கம். Rangarajpanday தன்னுடைய திருட்டு வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டார். Rangarajpanday வந்து தன்னுடைய சாணக்கியா சேனலில் கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பை 19 மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியிட்டிருக்காரு. அதில் Naamtamilarkatchi வந்து வெறும் 7% தான் வாங்குமா, ஆனால் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா 27% வாங்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய திருட்டு வேலையை வந்து தெளிவாக மனுஷன் வந்து பார்த்து வச்சிருக்காரு. அதாவது திமுக வந்து பார்த்தீங்கன்னா 47% வாங்கிருமா, அதே மாதிரி அதிமுக வந்து 19% வாங்கிருமா, ஆனால் Naamtamilarkatchi அதே 7% இருக்குமா. ஆனால் பாஜக மட்டும் பாருங்க அப்படியே 27% வந்து உயர்ந்துருச்சு. ஏதோ பாஜக வந்து தமிழ்நாட்டில் அப்படியே மூளை முடுக்கெல்லாம் வந்து வளர்ந்துருச்சு. அண்ணாமலை அப்படியே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பில்டப் பண்ணி ஒரு கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் ஒரு கேவலமான தன்னுடைய திருட்டு வேலையை வந்து பார்த்து வச்சிருக்காரு நம்மளுடைய பாண்டே அப்படின்னு சொல்லி நல்லா தெரியுது. இதில் அவர் கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, அவர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாளர் மாதிரியே பேசுவார். சில இடத்துல வந்து இந்த மாதிரிலாம் கொடுக்க தப்பு, சின்னம் கொடுக்காத வந்து தப்பு அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு மாதிரியே பேசி அப்படியே வந்து அவருடைய வியூஸ் வந்து அதிகரிச்சுக்குவார். ஏன்னா அவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுனா நம்ம எல்லாம் பார்ப்போம் இல்லையா, வியூஸ் வந்து அதிகரிச்சுக்குவார். ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் Naamtamilarkatchi வந்து இப்போ இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து ஒரு 20% மேலே போகும் அப்படிங்கிறத உண்மையான ஒரு கருத்து கணிப்பு. குமுதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கருத்து கணிப்பு 18%. அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட். அந்த அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த எலெக்ஷனில் வரும் அப்படிங்கிறதான். ஆனால் அந்த Rangarajpanday என்னன்னா திட்டமிட்டே வந்து நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, அந்த 7% தான் அவங்களுக்கு இருக்காங்க, அப்படியே தான் இருக்கும். ஆனால் பாஜக வந்து 27% வரும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒரு பாஜக செம்பு அடிப்படையில் வந்து Rangarajpanday வந்து ஒரு சங்கி. ஆனால் என்னென்னா அப்படியே சாஃப்ட் சங்கியாக இருப்பார். ஒரு பக்கம் சீமானுக்கு ஆதரவாக அப்படியே அந்த இஷ்யூ ஏதாவது சீமான ஒரு இஷ்யூ வருதுன்னா சீமான ஆதரவாக அந்த இஷ்யூக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரியே பேசிட்டு கடைசி நேரத்தில் வந்து அப்படியே சீமான்லாம் ஒன்றுமே கிடையாது, இங்கே சீமான்லாம் ஒன்றும் வளரவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவர் வந்து ஒரு டம்மி தான், இங்கே பாஜக தான் 27% வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி கூச்ச நாச்சமே இல்லாமல் இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை வந்து பார்த்து வச்சிருக்காரு. அதுவும் பாருங்கள் 27% ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். முன்னாடி என்ன சொன்னார்? இதுக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு எடுத்து பாஜக 20% வரும், Naamtamilarkatchi வந்து 8% வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ என்னன்னா பாஜக 27க்கு போயிருச்சு, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து 1% வந்து குறைஞ்சிருச்சு. இவங்க எல்லாமே திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதில் Rangarajpanday அவர் பாண்டே இல்லையே, அவரோட வேலையை வந்து காமிச்சு வச்சிருக்காரு. இனிமேட்டு மக்களை வந்து புரிஞ்சுக்க, நம்மளை சாதாரண ஒருத்தன் பேசணும் அப்படின்னா நம்மளை வச்சு சம்பாதிக்கிறது தான் பேசுவானே ஒழிஞ்சு மற்றபடி அவன் கொள்கையிலேருந்து மாற மாட்டான். Rangarajpanday வந்து சங்கி சங்கிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து 20% ஓட்டுகள் வந்து வரும். ஏன்னா நம்மளுக்கு கேண்டிடேட் பூராமே வந்து கரெக்டான கேண்டிடேட்டு, அருமையான கேண்டிடேட் வந்து சீமானை போட்டிருக்காரு. கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி ஜெகதீச பாண்டியெல்லாம் வெற்றி பெறவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு ஒரு ஆள் வெற்றி பெற்றா எத்தனை 5 லட்சம் ஓட்டாவது வரணும். அப்போது ஒரு அப்போ அந்த மாதிரி தான் இருக்குது. அதான் ஒரு ஒரு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எல்லா தொகுதியிலுமே Naamtamilarkatchi வந்து 2 லட்சம் ஓட்டுக்கு வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிறத ஒரு கருத்து கணிப்பாக வந்திருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அக்கா kaliammal ஆக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அண்ணன் ஹுமாயூனா இருக்கட்டும், நாகப்பட்டினம் வேட்பாளர் அக்கா கார்த்திகாவாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்க வந்து ஓட்டு வாங்கி அதிகப்படியான ஓட்டில் வந்து லீடிங்கில் போகக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து இருக்காங்க.
அப்படி பார்க்கும்போது அது மாதிரி திண்டுக்கல் திருச்சியில் வந்து ராஜேஷ், திண்டுக்கல்ல வந்து கைலைராஜன் அப்படின்னு சொல்லி எல்லா அத்தனை வேட்பாளரும் இப்போ பாருங்கள், தர்மபுரியில் வந்து அபிநயா நிற்கிறாங்க. அவங்களுக்குலாம் வந்து வாக்கு வங்கி வந்து வரும். அதே மாதிரி வந்து கிருஷ்ணகிரியில் வந்து வீரப்பனார் மகள் வந்து நிற்கிறாங்க. அப்புறம் எல்லா பக்கமும் நம்மளுக்கு வந்து வாக்கு வங்கி அதிகமாக தான் ஆகும், 20% மேலே தான் போகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து அப்படியே இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த சாணக்கியா மண்டைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாணக்கியத்தனம் இருக்கு இல்லையா, அந்த திருட்டு வேலை அதை வந்து காமிச்சிருக்காரு Rangarajpanday. சாணக்கியானா எப்படின்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து வேலை பார்த்துக்குவாங்க. இப்போ Seeman உக்கு ஆதரவாக பேசினா வீஸ் போகும் அப்படின்னு ஆதரவாக பேசுவாங்க. அந்த பக்கம் போயிட்டு எப்பயும் போல் பிஜேபிக்கு வந்து ஒத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து நல்லாவே தெரியுது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.